அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐயா ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபருக்கு என்ன மாதிரியான அற்புதத்தை வந்து செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அன்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர். அவரோட ஒரு கம்பெனி நல்லா வச்சு நடத்திட்டுருக்காரு. நல்லா தான் போயிட்டுருக்கு. அந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்திங்க அப்படின்னா இவர் கையில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு ப்ளஸ் வந்து பேங்க்கில் லோன் வாங்கி போட்டு தான் அந்த கம்பெனியை வந்து டெவலப் பண்ணியிருக்காரு. ஸோ கம்பெனி வந்து நல்ல க்ரோத் ஆகி நல்ல ஒரு வருமானத்தை வந்து ஈட்டி கொடுத்துட்ருக்கு. இவரோட கம்பெனியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றுக்கணக்கான பேர் வந்து வேலை பண்ணிகிட்ருக்காங்க. இவர் பொருளை தயாரித்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபாரின் வெளிநாட்டு கம்பெனிக்கு வந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு தொழிலை தான் வந்து பண்ணிகிட்ருக்காரு. நல்லா போயிட்டுருக்கு. இப்படி போயிட்டுருக்கும்போது இவருக்கு தோணுது, சரி ஃபர்தராக வந்து இன்னொரு புது கம்பெனி நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. இந்த சுச்சுவேஷனில் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது இவர் அனுப்பின அந்த பொருள் வந்து அந்த நாட்டோட சட்டத்திட்டங்கள் படி தரச்சான்றிதழ் அளிக்கும் நிறுவனம் இருக்கும் இல்லைங்களா, அந்த தரச்சான்றிதழ் அளிக்கும் நிறுவனத்தால் வந்து இவர் அனுப்பிய பொருட்களுக்கு வந்து சான்றிதழ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அந்த தர பரிசோதனை பண்ணுவாங்க இல்லையா, அந்த பரிசோதனையில் வந்து இவர் அனுப்பின பொருள் வந்து சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சான்றிதழ் கொடுக்க வந்து முன் வர மாட்டேங்கிறாங்க. இவருக்கு ரொம்ப மன வருத்தம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனில் சடனாக கொரோனாவும் வந்துடுது. கொரோனா வந்ததுக்கப்புறமா இவர் தயாரித்து இவர் அனுப்பின பொருள் எல்லாமே வந்து எக்ஸ்பிரி ஆயிடுது. குடோன்லேயே இருந்து விற்பனை ஆகாமல் சேல்ஸ் எதுவுமே வந்து கரெக்டாக வந்து பண்ண முடியாமல் போய் குடோன்லேயே வந்து இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ரொம்ப மிகப்பெரிய ஒரு லாஸை வந்து ஃபேஸ் பண்ணுறாரு. இந்த சூழ்நிலையில் தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து சரி இனிமேல் நம்ம உயிரோடு இருந்து யூஸ் இல்லை, நம்ம வந்து தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து கையில் எடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் ஒரு அன்பர் ஒருத்தர் வந்து பழனிக்கு பக்கத்தில் வந்து கணக்கம்பட்டி ஐயான்னு ஒருத்தர் இருக்கார், அவர் ஜீவ சமாதி ஆகிட்டார், கண்டிப்பாக அந்த ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து நடக்கும் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. இந்த தொழிலதிபரும் சரி ஒரு டைம் வந்து போய் பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து போகிறாரு. போயிட்டு ஐயாவோட ஜீவ சமாதிக்கு அருகில் வந்து உட்காந்து ப்ரே பண்ணிகிட்ருக்காரு. அந்த சமயத்தில் ஒரு அசரீரி மாதிரியான ஒரு ஒளி வந்து காதில் விழுது. என்னென்னா எல்லாம் நல்லபடியாக முடியும் அப்படிங்கிற மாதிரியான அந்த அந்த ஒரு வார்த்தை வந்து திரும்ப திரும்ப கண்டினியூவாக என்ன ஆகிட்டுருக்கு அப்படின்னா இவர் காதில் ஒலிச்சிட்டே இருக்குது. இவர் நினைக்கிறாரு, ஓகே ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுட்டு ஐயாவை தரிசனம் பண்ணிவிட்டு திரும்ப வந்து ஊருக்கு போகிறாரு. அப்போ ஊருக்கு போய் ஒரு கொஞ்ச நாளில் என்ன ஆகுது அப்படின்னா இவருக்கு ஒரு மெயில் வருது. அதாவது எந்த ஃபாரின் கம்பெனிக்கு வந்து பொருளை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணாரோ அந்த கம்பெனியில் இருந்து ஒரு மெயில் வந்து வருது. என்ன மெயில் அப்படின்னா, அந்த மெயிலில் இப்படி இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அனுப்பின பொருள் வந்து எங்கள் நாட்டில் வந்து தரக்கட்டுப்பாட்டு நிறுவனத்தால் வந்து தரம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் அமௌண்ட்டு வந்து சென்ட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இனி கம்பெனியில் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். என்ன முடிவு அப்படின்னா, இனிமேல் உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கும்போதே வந்து அந்த பணத்தையும் அந்த பொருளுக்கான பணத்தையும் வந்து ஆர்டர் கொடுக்கும்போதே வந்து பே பண்ண சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மெயிலில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் கேட்டு ஒரே ஒரு ஆனந்தம், ஒரே ஒரு சந்தோஷம், இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும், எல்லா ஐயாவோட கருணையினால தான் வந்து நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்து ஐயாவுக்கு ஒரு நன்றியை வந்து சொல்கிறாரு. இப்படி தான் ஐயா வந்து பல அற்புதங்கள் இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். கண்டிப்பாக உங்களுக்கும் ஐயா அவங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய அற்புதங்களை வந்து நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓம் சத்குருவே போற்றி.